வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறது ஒரு கொடூரமான கொலையை பற்றி தான். வேற எங்கேயும் நடந்ததில்ல, நம்ம கர்நாடகா இருக்கே அங்கே நடந்தது தாங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ள கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட ஒரு பொண்ணோட உடற்பாகங்கள் கிடைச்சிருக்கு. இதை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த ஸ்க்ரீனில் ஒருத்தவங்க தெரியறாங்களே அழகா, இவங்க பேர் மகாலட்சுமி. இருபத்தி ஒன்பது வயசு இருக்கும் ஹார்ட்லி இவங்களுக்கு. இந்த கர்நாடகாவோட பெங்களூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க வியாலிகாவல் அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் இவங்க. இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கணவரோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க தனியாக வசிச்சுட்டு இருக்காங்க இந்த பகுதியில். அதுவும் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அங்கே தனியாக வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஒரு அடுக்குமாடி குடியிருப்புங்க. பொதுவாக அப்பார்ட்மெண்ட் டைப் வீடு அப்படின்னாலே சுற்றி நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க கூட பேசி புழங்குறது எல்லாமே இருக்கும். அந்த வகையில் பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்காங்களே, அவங்களாம் மகாலட்சுமி கூட நல்லாவே நெருக்கம் தானா. உறவினர்களுக்கு அடிக்கடி ஃபோன் பேசுகிற பழக்கமும் இந்த பொண்ணுக்கு இருந்திருக்கு. தனிமையில் இருக்காங்க, பேச்சு துணைக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறது ஃபுல்லாக. கடந்த நான்காம் தேதியிலிருந்து ஒரு கால் கூட இவங்க ஃபோன்லேருந்து வெளியே போகல. ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்க பெருசாக எதுவுமே பேசலை. ரிலேட்டிவ்ஸ்க்கு லைட்டாக டவுட் வந்திருக்கு, என்ன தொடர்ந்து பேசுகிற பொண்ணு எதுவுமே ஃபோனே பண்ணலையே, என்ன நடக்குது தெரியலையேன்னு அவங்க அந்த குழப்பத்தில் அப்படியே விட்டாங்க. சரி, எதனா வேலைக்கு போயிட்டு இருப்பா, தொடர்ந்து வேலை நிறைய இருக்கும், அதனால பேசாமல் இருக்கா நினச்சிட்டாங்க. சடனாக என்ன ஆகுது, இவங்க வீட்டுக்குள்ளேருந்து ஒரு துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் ஏரியா வேறையா, இடுக்கடுக்கமாக வீடுகள் வேற இருக்கும். அங்கே இருந்தாலும் டவுட் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, என் மகாவோட அம்மா இருக்காங்களே, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. அம்மா, இது போல் வீட்டுக்குள்ளேருந்து ஒரு மாதிரி துர்நாற்றம் வருது, என்னன்னு தெரியல, உங்கள் பொண்ணை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னன்னு வந்து பாருங்கம்மான்னு அவங்க சொல்கிறாங்க. சரின்ட்டு இந்த விஷயத்த அவங்களுக்கு சொல்லிட்டாங்களா, அந்த ரிலேட்டிவ்ஸ் வர்றதுக்குள்ள இந்த பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சேர்ந்து இவங்களுக்கு ஃபோன் அடிச்சிட்டு இருந்திருக்காங்க தொடர்ந்து. யாருக்கு? மகாலட்சுமிக்கு. ஆனால் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப். முதல்ல ட்ரை பண்ணும்போது ஸ்விட்ச் ஆஃப், அதுக்கப்புறமா ஸ்விட்ச் ஆஃப். பக்கத்து வீட்டுக்காரனே குழம்பிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சுன்னு தெரியல அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அங்கே வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்களா இல்லையான்ற விஷயம் கூட அவங்களுக்கு சரியா தெரியல. ஏன்னா வீடு வெளியே பூட்டப்பட்டிருந்திருக்கு. நீலமங்கலால இருந்து மகாவோட பெற்றோர் கிளம்பி வராங்க. வந்தவங்க ஒரு விதமான பதட்டத்திலே இருந்திருக்காங்க. ஏன்னா ஏதோ ஸ்மெல்லு வருதுன்றாங்க, ஃபோனு சுவிட்ச் ஆஃப் ஆக இருக்கு பொண்ணுக்கு, என்ன நடக்குது தெரியலன்னு பதட்டத்தோடு வந்திருக்காங்க. இந்த அம்மா கூட அவங்களோட மூத்த மகள் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ஆக்சுவலாக மகாலட்சுமியோட அக்காவாக இருக்கலாம் அவங்க. பூட்டின வீடு இருக்குல்ல, இதை மாற்று சாவியை வச்சு திறந்திருக்காங்க. ஏன்னா சாவி அவங்க கிட்ட தான் இருந்திருக்கு. மகாலட்சுமிகிட்ட ஒரு சாவி, எங்கள் அம்மா கிட்ட இன்னொரு சாவி.
திறந்து பார்த்ததோ உள்ள முழுக்க ரத்தக்கரங்க. அந்த அறை முழுக்கவும். சரின்ட்டு நல்லா மூக்கை பொத்திக்கிட்டு உள்ளே அப்படியே நடந்து போயிட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த ஃப்ரிட்ஜுக்கு அருகில் புழுக்கள் நெடிஞ்சிட்டு இருந்திருக்கு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. சரின்ட்டு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா மனித உடற்பாகங்கள் உள்ளே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஃப்ரிட்ஜுக்குள்ளே எதை எதை வைப்போம், ஆனால் எதை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதை பார்த்ததும் அந்த அம்மா பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் தகவல் கொடுத்துட்டாங்க. கதறி அழுதபடியே கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த அழுகைக்கான காரணம் அது கண்டிப்பாக என் பொண்ணு தான், அவளோட உடற்பாகங்களை தான் ஃபுல்லாக அங்கே பார்க்க முடியுது, எவனோ வெட்டி போட்டிருக்கான்னு அந்த அம்மா கதறிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸாருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கப்படுது. அதுக்கப்புறம் போலீஸாரும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, கொல்லப்படுது மகாலட்சுமி தான் அப்படின்ட்டு. பிரேத பரிசோதனைக்காக கூறு போட்டிருந்த அந்த உடற்பாகங்களை சேர்த்து அமுச்சு வச்சாங்க. ஒரு மூட்டையாக கட்டுறாங்க. கொடுமை மக்களே இது. பிரேத பரிசோதனை நடந்து முடிஞ்ச அதே நேரம் ஒரு கூரிய ஆயுதத்தால அவ இந்த அளவுக்கு வெட்டி இருக்கான்ற விஷயம் கண்டுபிடிக்கப்படுது. ஒட்டுமொத்தமா முப்பதுக்கும் மேற்பட்ட உடற்பாகங்களாம். அப்ப எந்த அளவுக்கு கூறு போட்டு வச்சிருப்பான் யோசிக்க முடியல. உறவினர்கள் கிட்ட அந்த உடல் அதுக்கப்புறம் ஒப்படைக்கப்படுதுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இறுதிச் சடங்கு சார்ந்த சில விஷயம் அவங்க பண்ணுவாங்களே, அந்த ப்ராசஸ்க்காக போலீஸார் இந்த இனிஷியேஷன் எடுத்திருந்தாங்க. இதுக்கப்புறம் தான் விசாரணையை துரிதப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த நேரத்தில் போலீஸோட சந்தேகம் திரும்பினது பார்த்தீங்கன்னா மகாவோட கணவர் மேலே. ஏன்னா ஏற்கனவே புருஷன் முன்னாடிக்கு பிரச்சனை, ஸோ அவர் எதனா பண்ணியிருப்பாரோ அப்படின்னுட்டு தான் அவர் மேலே திரும்பிச்சு கவனம். ஆனால் அந்த டைமில் பதறடிச்சுட்டு வந்த மொதல் ஆள் இவரோ ஒருத்தர், யாரும் இவங்களோட கணவரும். இந்த மனுஷன் தான் அங்கேருந்து வந்து என்னாச்சுன்னு தெரியல, என் ஒய்ஃபுக்கு சண்டை தான் எங்கள் ரெண்டு பேருக்கும், ஆனால் இந்த அளவுக்குலாம் மோசமான விஷயம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு அவர் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காரு. அப்போதான் போலீஸுக்கே புரிஞ்சிருக்கு, ரைட்டு இவர் மேலே தவறு இல்லை, வேற எவனும் இந்த வேலையை பார்த்துருக்கான்ட்டு. இதுக்கப்புறம் அந்த ஹஸ்பண்ட் கிட்டே விசாரிக்கிறாங்க. இவங்களோட அம்மா இருக்காங்க மீனான்னு சொல்லிட்டு, யாரோ மகாவோட அம்மா, அவங்ககிட்டயே போலீஸார் விசாரிக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு தரப்பும் கை காமிச்சது ஒரு நபர் தான். அதுலேயும் அந்த அம்மாவை விட இந்த ஹஸ்பண்ட் இருக்கார்ல, அவர் அழுத்தமாக சொன்னார், இல்லைங்க எனக்கு அவன் மேலே தான் நிறைய டவுட் இருக்குன்ட்டு. அந்த பர்சன் யாருன்னா இது வரைக்கும் பெயர் ரிவியல் பண்ணப்படலை. அந்த நபர் வெஸ்ட் பெங்கால் இருக்குல்ல, அதை பூர்வீகமாக கொண்டவனா. இந்த மாலில் ஒரு ஃபேஷன் பார்லர் இருக்குங்க, அங்கே தான் மகாலட்சுமி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அதே பார்லரில் வேலை பார்த்துட்டு இருந்தவர் தான் அந்த நபர். ஸோ இவர் மேலே ஒட்டுமொத்தமாக கவனம் இவங்களுக்கு திரும்பினதுக்கு காரணம், மகாவை வீட்டுக்கு வந்து ட்ராப் பண்ணுறதா இருக்கட்டும், வீட்டிலேருந்து கூட்டு போகிறதா இருக்கட்டும், வெளியே சுற்றுறதா இருக்கட்டும், எல்லா நேரங்களையும் அவங்க கூட இருந்தது அந்த பர்சன் தானா. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல பழக்கம் இருக்குன்ற விஷயம் அந்த ஹஸ்பண்டுக்கே தெரிஞ்சிருக்கான். இதை கேட்க போய் தான் சண்டை என்னவோன்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, சரி அந்த பர்சனை தேடுவோன்னு தேடி இருக்காங்க. சரின்ட்டு ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஸ்விட்ச் ஆஃப். Mahalakshmi phone ஸ்விட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னா கிரைம் நடந்துருச்சு, அவங்க செத்துட்டாங்க. இன்னொரு பக்கம் இவன் ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப்னா போலீஸோட எல்லா சந்தேகமும் அந்த ஒரு பர்சன் மேலே தான் போச்சு. இதுக்கு மத்தியில் மகாவோட ஃபோன் இருக்குல்ல, செல்ஃபோன், அதை சீஸ் பண்ணுறாங்க. மகா பயன்படுத்துகிற நான்கு சிம் கார்ட்ஸையும் போலீஸார் சீஸ் பண்ணுறாங்க. இந்த கால் டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, மகாலட்சுமிக்கு எந்தெந்த கால்ஸ்லாம் வெளியே போயிருக்கு, எந்தெந்த கால்ஸ்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலை ஃபுல்லாக எடுத்து பார்த்தா அந்த வெஸ்ட் பெங்கால் யங்ஸ்டர் சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு தான் அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பேசியிருக்காங்க. ஸோ இதை வச்சு சந்தேகம் என்ன பெருசாக வளர்த்துருச்சு. ஒருவேளை இவங்களுக்கு ஏற்பட்ட ஏதோ ஒரு இஷ்யூ, மற்றபடி சந்தேகங்களோ இல்லைனா வாக்குவாதமாக மாறுறதோ இது ஏதோ பெருசாக மாறி அவன் வெட்டி போட்டு போயிருக்கலான்ட்டு தான் ஒரு கன்க்ளூஷனுக்கு முதற்கட்டமாக போலீஸார் வராங்க. கர்நாடகா உள்துறை அமைச்சர் அவர் இருக்க ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க இந்த விஷயத்துக்கு. அங்கே பயங்கர சென்சேஷனாக போயிட்டு இருக்கு இந்த கேஸு. மேற்கு வங்க நபர் மேலதான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, அவரை கைது செய்யறதுக்கான ஆக்ஷன் எல்லாமே எடுக்கப்பட்டுட்டு இருக்கு, கூடிய சீக்கிரமே அந்த குற்றவாளி பிடிபடுவான்னு கர்நாடகா உள்துறை மினிஸ்டர் இப்ப சொல்லியிருக்காரு. இதுதான் ஆக்சுவலா கர்நாடக மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிற செய்தியா அமைஞ்சிருக்கு. சரி, அந்த அக்யூஸ்டை பிடிச்சிருவாங்கன்ட்டு கமிஷனர் தயானந்தா இருக்கார்ல, அவரு பிரஸ் மீட்டை வச்சு எல்லா விஷயமும் ஓப்பன் பண்ணாருங்க. உள்துறை அமைச்சர் என்ன சொன்னாரோ அதே தான் இவரும் சொல்லியிருந்தாரு. குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சிடுச்சுங்க, அந்த பர்சன் தான். கொலை செஞ்ச பிறகு இறைச்சியை வெட்டுற மாதிரி வெட்டி போட்டு போயிருக்கான், அவனை சும்மா விட மாட்டோம், பிடிச்சே தீருவோம். உடல் உறுப்புகளை ஒரு சூட் கேஸ்ல வச்சு அவன் வேற இடத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கானான் ஃபர்ஸ்ட் அந்த அட்டம்ப்ட். ஆனால் அதுக்கப்புறம் அது வேலைக்காகாம போவேதான் ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே உடற்பாகங்களை வச்சுட்டு அவன் மட்டும் எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்ட்டு புதிய ஒரு தகவலையும் கமிஷனர் சொல்லியிருக்காரு. இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, அந்த பாடி பார்ட்ஸ்லாம் கண்டெடுக்கப்பட்ட ஃப்ரிட்ஜு, அதை சோதனைக்கு போலீஸார் அனுப்பியிருக்காங்களாம். மேற்கு வங்கம் அண்ட் ஒடிஷா இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் தனிப்படை போலீஸ் விரைஞ்சிருக்கு. கர்நாடகாவிலிருந்து கிளம்பி இங்கே போயிருக்காங்க. சீக்கிரமே அந்த கொடூரன் கைதாவான் அப்படின்னு போலீஸ் தரப்புல மட்டும் இல்லைங்க, கர்நாடக அரசு தரப்புலையும் இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் கிடைச்சிருக்க அப்டேட் பார்த்தீங்கன்னா, பெங்கால் அண்ட் ஒடிஷா இந்த பார்டர்ல அவன் இருக்கலாம்னு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மகாவோட ஹஸ்பண்ட் இருக்கார்ல ஹேமந்த் தாஸ், இவர் என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னு தெளிவாக இப்போ சொல்றேன். அவளுக்கு வேற ஒருத்தர் கூட தொடர்பு இருந்துச்சு, அதை நானே கண்டிச்சிருக்கேன். அந்த நபர் உத்தரகாண்டை சேர்ந்தவன், அவன் மேலதான் சந்தேகம் எனக்கு இருக்கிறதா சொல்லியிருந்தார். ஸோ போலீஸார் கிளைம் பண்ணது வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா இல்லைன்னா பார்டர், இதை தாண்டி இவர் சொல்றது உத்தரகாண்ட்னு சொல்றாரு. அந்த நபரை பத்தி ஏற்கனவே நான் புகாரே கொடுத்துருக்கேன் போலீஸ்ல அப்படின்னு புதிய குண்டவர் தூக்கி போட்டிருக்காரு. ஆக்சுவலா இந்த புகாரின் அடிப்படையில் அவன் பெங்களூர் பக்கமே வந்திருக்க கூடாது, ஆனா வந்திருக்கான். என் மனைவி கூட தொடர்ந்து பழகியிருக்கான். இவன் எங்க இருந்தாலும் சும்மா விடக்கூடாது போலீஸ்னு இவர் கதற தோணியில பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த ஸ்டேஷன் இருக்குல்ல, அந்த ஸ்டேஷன் பேரே ரிவீல் பண்ணியிருக்காரு. நீலமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அந்த கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருந்தான். அப்படியா இதே போலீஸ் ஸ்டேஷனை சேர்ந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸர் எப்படி தெரியுமா சொல்லியிருக்காரு, ஏப்பா ஹேமந்த், நீ மட்டும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, உன் மேலே அந்த பொண்ணும் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு மகாவும், அதையும் சொல்லணுன்றாரு. ஆக்சுவலாக மகா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தது இந்த ஹேமந்துக்கு எதிராக பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரி மாதம் வாக்கில். ஆக்சுவலாக இவங்களை அடித்து சித்திரவதை பண்ணுறாரு, இவங்க மேலே தொடர்ந்து சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காருன்னா அந்த கம்ப்ளைண்ட்டே கொடுத்தாங்களாம். ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ விளைவு ஒருத்தவங்க உயிரோடு இல்லை, கூறு போடப்பட்டிருக்காங்க. இந்த மகாவுக்கும் ஹேமந்துக்கும் ஒரு ஆறு வருஷங்களுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்து முடிஞ்சது. இதில் கொடுமை என்னன்னா அவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு அம்மான்னு கேட்டால் யாரை காட்டுவாங்கன்னு தெரில. இந்த ரெண்டு பேருக்குமே திருமணம் கடந்த உறவு இருந்ததா இப்போ சொல்லப்பட்டுட்டு இருக்கு. போலீஸ் வட்டார தரப்புலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க இந்த விஷயத்த. ஸோ ஒன்பது மாதம் முன்னாடியிலிருந்து இவங்க பிரிஞ்சு வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. கடந்த ஒன்பது மாசமா பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க.
இதில் முதல் நான்கு மாதங்கள் மட்டும் மகா கூட அந்த குழந்தை இருந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹேமந்த் கூட தான் அந்த குழந்தை வசிச்சுட்டு இருந்திருக்கா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி மகா அந்த குழந்தைய பார்க்கறதுக்காக அந்த குழந்தை இருக்கிற இடத்துக்கே வந்திருக்காப்லையா, எங்க ஹேமந்த் இருக்கிற வீடு. வந்தவங்க மகளை பயங்கரமா கொஞ்சிட்டு அங்கேருந்து போனாங்களே தவிர ஹேமந்த் கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசலையா. அவங்க பொதுவாக பர்சனல் விஷயங்களை ஷேர் பண்ணவே மாட்டாங்க. மகா கணவராக இருந்தாலும் கூட அவங்க கிட்ட பல விஷயங்களை மறைச்சிக்கிட்டே இருந்தாங்களாம். மகாவோட சகோதரர்கள் இருக்காங்களே, அவங்க தரப்புல என்ன சொல்றான்னு கேட்டுருவோம். கடந்த ஜூலை மாச வாக்குல மகாவை பார்க்கறதுக்காக அந்த சகோதரர்கள் வந்திருக்காங்க. வந்தவங்க சில நாட்கள் தங்கிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனால் தங்கினது மகாவோட வீட்டில் இல்லை, இன்னொரு இடத்துல போய் தங்கியிருக்காங்க. அது என்ன காரணம்ன்றது இதுக்கப்புறம் விசாரணைக்கு அப்புறம் தெரிய வரும். அவளுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு, அவள் தங்கியிருந்த இடம் மகாவுக்கு. ஸோ அதனால அவ இங்கே தொடர்ந்து வாழ தொடங்கிட்டான்னு அந்த பிரதர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அப்படியே ஒத்து போகுது மக்களே ஒரு கேஸ் கூட சிமிலாரிட்டி. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் மே பதினெட்டாம் தேதி டெல்லியோட மெஹ்ருவாலி பகுதியில் ஸ்ரதா வாக்கர் அப்படின்ற ஒரு பொண்ணை முப்பத்தஞ்சு பீசஸாக போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்தான் ஒருத்தன். த ஸ்கிரீன்ல இருக்கானே அப்தா பூனவாலா, இருபத்தெட்டு வயசு, ரெண்டு பேரும் லிவிங் பார்ட்னர்ஸ், திருமணம் பண்ணிக்காம சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தது. ஸோ அதில் அவங்களுக்குள்ள என்ன வாக்குவாதமோ சண்டையோ கடைசியில் இப்படி தான் ஸ்ரதா வாக்கரை கண்டுபிடிக்கப்பட்டாங்க. அவ்வளோ தூரம் துண்டு போட்டு, அதேமாதிரி துண்டு, அதேமாதிரி ஃப்ரிட்ஜு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஏற்கனவே வெஸ்ட் பெங்காலில் ஆர்ஜி கேர் ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இன்னும் முடியல, அது பெருசாக பரபரன்னு போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள வெஸ்ட் பெங்காலை சம்மந்தப்படுத்துகிற மாதிரி அந்த ஊர்லேருந்து வந்தவன் தான் இந்த வேலையை பார்த்துருக்கான்னு கர்நாடகாவில் நெருப்பெரிய ஆரம்பிச்சிருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மகாவோட கணவர் இருக்கார்ல ஹேமந்த், அவர் மேலேயும் போலீஸாரோட சந்தேக பார்வை இன்னும் விலகலை, மேலே தான் நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க தேடி போயிட்டு அந்த பர்சன் அந்த குற்றத்தை பண்ணலன்ற விஷயம் கன்ஃபார்ம் ஆகுதுன்ற பட்சத்தில் போலீஸோட சந்தேகம் வேற எங்கே திரும்பும், ஹேமந்த் மேலே தான். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பரவாயில்லப்பா என்னை அந்த பையன் உருகி உருகி லவ் பண்ணுறான், என்னை நல்லா வச்சு பாதுகாப்பான், அப்படி தங்கத்தட்டில் வச்சு தாங்குவான்ப்பா அப்படின்னு பெண்கள் நினைக்கிறீங்கன்னா பார்த்துங்க, இவ்வளோ சம்பவங்கள் இருக்குது உதாரணமாக. அது போல் பிளைண்டாக ஒருத்தரை நம்பவே நம்பாதீங்க. உருகி உருகி லவ் பண்ணுறவனே உங்களை உருக்கி எடுத்துகிட்டு போயிடுவான், அவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நாலாவது சிந்திக்கிற விஷயம், துரப்பாக்கம் தீபா கேஸ் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க. அந்த ஒரு பிரேதத்தையும் சூட் கேஸில் வச்சு தான் அவன் வெளியே கொண்டு போனான் மணிகண்டன். அதுக்கப்புறம் நாங்கள் தூக்கி போட்டு போலீஸ்கிட்ட மாட்டின விஷயம் தான் நடந்துச்சு. சூட் கேஸ் எதுக்கு பயன்படுத்துவாங்க, ஆனால் இப்போ எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் கடைக்கு போயிட்டு ஒரு பெரிய சூட் கேஸ் ஆள் அடைக்கிற மாதிரி ஒரு சூட் கேஸ் கொடுங்க அப்படின்னா கடைக்காரங்களே சந்தேகம் தான் போடுவாங்க, அவங்களே பயப்படுவாங்க, வர்ற வியாபாரத்துக்கு எடுத்துப்பாங்க. அப்படி தான் போயிட்டு இருக்கு இப்போ. ஏன்னா இந்த கேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சூட் கேஸில் அடைச்சு அவன் வெளியே கொண்டு போதான் ட்ரை பண்ணியிருக்கான் இந்த பெங்களூர் கேஸில். ஆனால் அதுக்கப்புறம் அது முடியாதனால தான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு போயிருக்கான். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், துணையை துணிச்சலாக தேர்வு பண்ணுறப்பா அப்படின்னு யாருன்னா சொல்கிறீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா துணிச்சல்ன்ற பேரில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறப்ப உங்கள் மைண்ட் அப்படியே பிளாங்க் ஆகிடும். கண்மூடித்தனமாக ஒருத்தரை நம்பி முடிவெடுப்பீங்க. துணையை செலக்ட் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. பார்த்து பழகி புரிஞ்சுக்கிட்டு செலக்ட் பண்ணுங்கள், ஃபைனல் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.